Hi everybody, superstar Rajinikanth அவருடைய பேரை கேட்டாலே அமெரிக்காவே அதிருது. தேவா அவர்கள் தலைவருக்கு அரசியல் தேவையில்லை, அரசியலுக்கு தலைவர் தேவை. வெளியான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பேரை கேட்ட உடனே அமெரிக்காவே அதிருது அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம தேவா அவர்கள். இப்போ ஒரு பேட்டி ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி தேவா அவர்கள் சூப்பரா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல ஆரம்பிக்கக்குள்ள என்னுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு தெரிக்க விட்டது மட்டும் இல்லாம, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை அப்படின்றத அழகா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நான் லைவ் ஷோ ஆரம்பிச்சப்போ நிறைய தடங்கல்கள், ஏழு முறை கேன்சல் ஆச்சு. அந்த ஏழு முறைக்கு அப்புறம் தலைவர் வரன்னு சொன்ன பிறகுதான் வேற ஒரு பார்ட்டி ஓகே பண்ணாங்களாம். ஏன்னா அந்த பார்ட்டி அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதனால இவருக்கு ஜுரமே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும் ஒத்துக்கல, வரல அப்படின்னாக்கா இந்த லைவ் ஷோவே நான் நடத்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, அவர் அந்த லைவ் ஷோவுக்கு வந்து என்னை வாழ்த்தியது மட்டும் இல்லாம, இந்த தேவானா யார் அப்படின்னு இந்த உலகறிய செய்ய வச்சு சிங்கப்பூர்ல ஒரு பெரிய பொறுப்புல இருந்த ஒரு மனிதர் இறந்துட்டாரு. அவரு இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் இறந்த பிறகு தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து அந்த பாடலை எனக்கு ஒலிக்கும்படி செய்து என்னுடைய அடக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி பாத்தீங்கன்னா அவங்க அந்த தஞ்சாவூர் மண் எடுத்து தேவா அவர்கள் இசையமைச்ச அந்த பாடல் அங்க ஒலிச்சிருக்குங்க. இதை எந்த ஒரு தமிழக மீடியாக்களும் இதை ஒளிபரப்புல, உலகம் முழுவதும் ஒளிபரப்புனாங்க. ஆனா நம்ம தமிழகத்துல ஒளிபரப்புல அப்படின்னு மீடியாவை ரொம்ப வன்மையா கண்டிச்சாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிய வந்தது இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா. தேவா அவர்கள் தலைவரை சந்திக்க போனப்போ அப்போ வெள்ளை கலர் செப்பல் போட்டு போயிருக்காரு. அப்போ சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காரு, வெள்ளை கலர் செப்பல் நான் தானே போடுவேன், நான் உங்களை பார்த்து காப்பி அடிச்சுனா இல்லை நீங்க எங்களை பார்த்து காப்பி அடிச்சீங்களா அப்படின்னு தலைவர் கேட்டிருக்காரு. அதுக்கு தேவா கொஞ்சம் கூட யோசிக்காம, உங்களை பார்த்து தான் சார் நான் காப்பி அடிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, எனக்கும் காலுக்கு நல்லா எடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த லைவ் ஷோ ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அவர் ரொம்பவும் பிஸியாவே இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அமெரிக்காவில தொடர்ந்து ஒரு ஏழு ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்களா. அப்போ நாற்பது நாள் கிட்ட அமெரிக்காவிலே இருக்காராம். அப்போ தலைவர் பேரை சொன்ன உடனே அந்த இடமே அதிர்தான். அப்படி தலைவரை கொண்டாடுறாங்களா அமெரிக்கா வாழ் தமிழ் மக்களும் சரி இந்திய மக்களும் சரி. அப்படி ஒரு அதிசயங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அது மட்டும் இல்லைங்க, இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க அமெரிக்காவில் பாஷா டூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தோம். அது தலைவர்கிட்ட போய் அந்த போட்டோவை கொடுத்து போட்டோ எடுக்கணும்னு தலைவர்கிட்ட போனோம். அப்போ தலைவரும் நாங்கள் இன்னொரு இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவரும் போனோம். அப்போ மூணு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் தலைவர் என்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாரு, அந்த போட்டோ நான் மட்டும் நின்றுக்கிட்டு தனியா எடுக்கிட்டா அப்படின்னு கேட்டிருக்காரு. தேவா அவர்களும் மிரட்டுறாரா, என்ன அது தலைவர் இப்படி கேட்கிறாரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கூட வந்தவர் அந்த ப்ரோக்ராம்லேயே சொன்னாரா, உங்களுக்கும் தலைவருக்கும் ரொம்பவும் அந்நூன்யமான நட்பு இருக்குங்க, நீங்க பிழைக்க தெரியாத மனுஷனா இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தேவா அவர்கள் சிரிச்சாரா. இதை நினைச்சிருக்க பாருங்க, தலைவர் இவங்க மூணு பேரும் நின்று போட்டோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவர் சிங்கிளா நின்று அந்த போட்டோ வச்சு எடுத்திருக்கிறார் பாருங்க. இது தலைவரை கேட்டு எடுத்துக்கிட்டாரா. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தேவா அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க அருமையான ஒரு ரூட்டை பிடிச்சிருக்கீங்க, அப்படியே கீப் it up அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப ஜனவரி வரைக்கும் ப்ரோக்ராம் இருந்திருந்தா இருக்கான், மதுரையில ஏதோ ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தடுத்த ப்ரோக்ராம் அவருக்கு புக் ஆகிக்கிட்டே இருக்கு. உலகம் முழுவதும் சுத்திக்கிட்டு இருக்காரு. உலக சுத்தும் வாலிபனா ஆயிட்டாரு நம்ம தேவா அவர்கள். இதுக்கெல்லாம் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லி, அரசியல் தலைவருக்கு வேணாம், ஆனா அரசியலுக்கு தலைவர் வேணும். அது ஏன் சொன்ன அப்படின்னா, அது பாருங்க, ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும் தலைவருடைய பாடல் பாருங்க. மோடி அவர்கள் மகாராஷ்டிராவில வெற்றி பெற்றதுக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு வீடியோவை இங்க அரசியல் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து நம்ம மோடிஜி அவர்கள் செய்த சாதனைகள்லாம் அதுல பதிவிட்டு அற்புதமான ஒரு வீடியோவை அனுப்பியிருந்தாங்க. இதுதாங்க தலைவரை கொண்டாடுறதுக்கு இந்த உலகமே ரெடியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடிக்கிட்டே இருக்கலாம். அரசியல் தலைவர்களும் சரி, இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜானகி அம்மா நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு வீடியோ பதிவிட்டாரு. இங்க பாத்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு மகாராஷ்டிராவில பாத்தீங்கன்னா மாபெரும் வெற்றி பெற்றிருக்காங்க. இருநூத்தி இருபதுக்கு மேல தொகுதியில மாபெரும் வெற்றி பெற்று அவருக்கு வெற்றியை கொண்டாடும் விதமாக தலைவருடைய உக்கும் டைகர் கா உக்கும் பாடலை போட்டு அசத்தி இருக்காங்க. இந்த பாருங்க, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, தலைவர் இப்போ சீமான் அவர்களுக்கும் வேணும், எடப்பாடியாருக்கும் வேணும், மோடிஜி அவர்களுக்கும் வேணும், இங்க ஸ்டாலின் அவர்களுக்கும் வேணும், எல்லாருக்கும் பொதுவானவரா இருக்காரு. தலைவர் அரசியல் வேணான்னு ஒதுங்கினாலும் அரசியல் அவரை சுத்தி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத இந்த பதிவு உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும். ஓகே நண்பர்களே, இதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தா, நான் ஏதாவது விடுபட்டு இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சு என்ஜாய் பண்ணுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.